நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது நாள் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமுதும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வசுவரிடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் சனிக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடங்கள் லக்கணம் கன்னி லக்னம் இன்றைய தினத்திற்கான திதி சதுர்த்தி அதிகாலை பனிரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பஞ்சமி வருகின்றது இது இரவு பத்து மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சஷ்டி வருகின்றது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மிருக நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் குளிகை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இன்று யோகம் மரண யோகம் இருக்கின்றது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது இது இரவு ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சுத்த யோகம் வருகின்றது கரணன் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் கிழக்கு பரிகாரம் தயர் சந்திராஷ்டிரமம் சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இரவு ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது அதற்கு பின்பு விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு நான் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறை எமதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்